பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலர் அம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே. மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு. இது காதல் ஆசைக்கும் காமன் பூசைக்கும் நேரமா? இது காதல் ஆசைக்கும் காமன் பூசைக்கும் நேரமா? இந்த ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா? பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். அட எண்ணம் மீறுது வண்ணம் மார் கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். தங்கத்தாமரை மலர்ந்த பின்பு மூடுமோ? பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ? மலர்கணை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ, மலர்கணை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ. இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா. மழை காமன் காட்டினில் பெய்யும் காலம் அம்மா. பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறு கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவுது.